ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோவில் பார்க்க போகிறோன்னா, ஒரு வண்டியில் வந்து ஏர் டூம் க்ளீன் பண்ணி ரொம்ப நாள் ஆயிடுச்சுங்க. ஏர் டூம் க்ளீன் பண்ணுறதே இல்லை. இப்போ ரொம்ப எனக்கு தெரிஞ்சு நாலு அஞ்சு மாதம் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். ஸோ அதனால் இன்றைக்கி க்ளியர் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு இந்த லாக் எடுத்து விட்டுக்குவோம். நான் ஆயில் சர்வீஸ் பண்ணும்போது க்ளீன் பண்ணுவோம். மேலே இதை மட்டும் கழட்டி க்ளீன் பண்ணால் கூட ஓகே தான். உள்ளே வந்து அந்த வலை மாதிரி இருக்கும், அது கூட அந்த அளவுக்கு இருக்காது. ஸோ அதனால் மேலே இந்த மண்ணெல்லாம் இருக்கும் ப்ரோ, ரொட்டேட்டர் ஓட்டுறது இதெல்லாம் பார்த்தீங்கன்னா மண் இருக்கும். ஸோ அதை க்ளீன் பண்ணி போட்டால் கூட கொஞ்சம் நல்லாயிருக்கும் அப்படின்ட்டு. ஃபுல்லாக க்ளீன் பண்ணணும் அப்படின்னா இந்த டூம் இருக்குது பார்த்தீங்களா, இதை கழட்டி இந்த ஹோல்ஸ் இருக்குது பார்த்தீங்கன்னா கழட்டுறதுங்க. ஃபஸ்ட்டு சைலன்சர் கழட்டிடுவோம். சைலன்சர் கழட்டி விட்டு, சைலன்சர் வெயிட்டாக இருக்குது, இல்லை ஹெவி சைலன்சர் மாட்டி இந்த ஏர் டூமில் மாட்டிவிட்ருங்க. இது நம்ம ஏர் ஃபில்ட்ரு. ஃபஸ்ட்டு இது வந்து ஒரு ச மேலே வந்து ஏர் ஃபில்ட்ரு இதையும் க்ளீன் பண்ணணும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இதையும் க்ளீன் பண்ண க்ளீன் பண்ணணும்னு வச்சுங்களேன். இது வந்து ஆயில் சர்வீஸ் பண்ணும்போது இந்த லாக் எடுத்து இருக்கு பார்த்தீங்களா, அந்த லாக்கை கழட்டி விட்டுட்டு இந்த இந்த ரெண்டு போல்ட்டையும் கழட்டிட்டு வெளியே எடுத்துட்டோம்னா இந்த இடத்துல ஒரு ஆயில் கப் மாதிரி வரும். அதை எடுத்துகிட்டு இந்த இடத்துல வலை மாதிரி வரும், அதில் கொஞ்சம் டஸ்ட்டாக இருக்கும். அது க்ளீன் பண்ண தேவையில்ல. ஆயில் சர்வீஸ் போது பண்ணும்போது பண்ணால் போதும். நம்ம வந்து மெயினாக இப்போதைக்கு இது பண்ணிட்டா போதும்னு வச்சுங்களேன். ஏன்னா இப்போதைக்கு இந்த ஏர் டூம் வந்து க்ளீன் பண்ணிட்டா போதும், இதே போதுமானது தான். இது வந்து நம்ம ஆயில் சர்வீஸ் பண்ணும்போது பண்ணிக்கலாம். இல்லை உங்களுக்கு டைம் கிடைக்கும், ரொம்ப ஃப்ரீயாக இருக்கும்போது கூட நீங்கள் பண்ணிக்கலாம். ஆனால் பண்ணிங்கன்னா அது ஆயில் மாற்றணும். இப்போதைக்கு வந்து இது மட்டும் பண்ணிக்கலாம். ஏன்னா இது பண்ணால் நம்ம வண்டி பிக்கப் நல்லாயிருக்கும், மைலேஜ் நல்லாயிருக்கும். வண்டி ரேஸ் கொடுத்தாலும் டக்குன்னு ரேஸ் ஆகும். இது பண்ணல அப்படின்னா உங்களுக்கு அந்த அளவுக்கு இதாக இருக்காது. இது வந்து ஆயில் பாத்து, இது வந்து ஆயில் பாத் மெத்தடு. இது ஆயிலே பியூர் பண்ணுற மெத்தடுங்கன்னு வச்சுங்களேன். இது ட்ரை ட்ரை ஃபில்டர் இருக்குது. ட்ரை ஃபில்டர் வந்து உங்களுக்கு முன்னாடி அந்த டூம் வராது, அப்படி பானட் வந்து ஃப்ளாட்டாக இருக்கும். Dry fit dry bath oil filter வந்து ஒரு தண்ணியில் மூழ்கும் போதோ இல்லை இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக தண்ணியில் மூழ்கியே போகலாம் இன்ஜின் வரைக்குமே. ஆனால் அதெல்லாம் அப்படி ஓட்ட முடியாது நம்ம, அது ஒரு பிரச்சனை இருக்குது. அதனால் ஆயில் பாத்து தான் நமக்கு நல்லாயிருக்கும். ஏன்னா இன்ஜின் ஆயில் ஊற்றும் போது நமக்கு அதுக்கு ஒரு கால் லிட்டர் ஊற்றி விட்டால் பிரச்சனை முடிஞ்சுன்னு வச்சுங்களேன். ட்ரை பாத் வந்து கொஞ்சம் ரிஸ்க்காக ஓட்டணும், அது அந்தளவுக்கு மெயின்டெனன்ஸ் பண்ணணும்னு வச்சுங்களேன். அதுதான் ஒன்று. இப்போ ஒரு ட்ரை பாத் ஆயில் ஃபில்ட்ரு வந்து கொஞ்சம் அதுதான் பார்த்து ஓட்டணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ எப்படி ஏர் டூம் க்ளீன் பண்ணுறதுன்னு பார்க்கலாம்.
இப்போ வந்து நீங்கள் ரிஞ்சோ ஸ்பேனரோ போட்டு கழட்டிங்க. மேலே அந்த போல்ட்டு கழட்டிட்டிங்கன்னா போல்ட்டு கழட்டு தனியாக வந்துடும். அதுக்கப்புறம் உள்ளே பார்த்தீங்கன்னா ரொம்ப நாள் க்ளீன் பண்ணாமல் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு உள்ளே டஸ்ட்டோ இல்லைன்னா உங்களுக்கு மண்ணோ கண்டிப்பாக இருக்கும். அது புழுதி ரொட்டேட்டர் ஓட்டுற வண்டிலாம் கண்டிப்பாக இருக்கும். அதை க்ளீன் பண்ணி போடுங்க, அப்போ தான் கொஞ்சம் நல்லாயிருக்கும், ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். ஏர் சர்க்குலேஷன் வந்து இன்ஜினுக்கு அப்போ தான் நல்லா போகும்னு வச்சுங்களேன். இல்லைன்னா இன்ஜின் ஏர் சர்க்குலேஷன் கொஞ்சம் நல்லா போகாது. க்ளீன் பண்ணி போட்டிங்கன்னா உங்களுக்கு வண்டி ஹீட்டிங் இஷ்யூஸ் கொஞ்சம் குறையும். இதுவும் ஒரு காரணம் தான் ஹீட் ஆகிறதுக்கு. ரன்னிங்கு, வண்டி இன்ஜின் ரேஸு எல்லாமேக்கும் இது வந்து சம்மந்தம் இருக்குது ஏர் ஃபில்ட்ருங்கிறது. ஸோ அதனால் க்ளீன் பண்ணி போட்டிங்கன்னா உங்களுக்கு நல்லாயிருக்கும். ஒரு அதிகபட்சமாக உங்களுக்கு பத்து நிமிஷம் வேலை தான் நண்பா. நீங்கள் அதை சிரமம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வண்டி பிக்கப்பு, ரேஸு, ஹீட்டு இதெல்லாம் கொஞ்சம் மைல்டாக கொஞ்சம் உங்களுக்கு பிரச்சனை வரும். பத்து நிமிஷம் வேலையை பார்க்காதீங்க, கழட்டி பண்ணி விட்ருங்க. அப்போ தான் வண்டி நல்லாயிருக்கும். ஓகே, நம்ம எந்த மாதிரி க்ளீன் பண்ணலாம் அப்படின்ட்டு பாருங்கள். ஒரு கருத்து, என்னோடய கருத்து.
க்ளீன் பண்ணி மாட்டி போட்டு விட்டிங்கன்னா, டைட் பண்ணி போட்டிங்கன்னா உங்களுக்கு வேலை முடிஞ்சுன்னு வச்சுங்களேன். இப்போ வண்டி நல்லாயிருக்கும், எல்லாமே நல்லாயிருக்கும். ஓகே, நம்ம நம்ம வீடியோ பிடிச்சிருந்து அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, லைக் பண்ணிக்கங்க.